ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு ஞானி இருந்தார். அவர் அமைதியையும் ஞானத்தையும் தேடுபவர்களுக்கு வழிகாட்டினார். ஒரு நாள் ஒரு இளைஞன் அவரிடம் வந்தான். அவன் தன் வாழ்க்கையில் குழப்பமும் கவலையும் நிறைந்திருப்பதாகச் சொன்னான். ஞானி புன்னகைத்து இளைஞனை ஒரு மரத்தடிக்கு அழைத்துச் சென்றார். அங்கே ஒரு ஆழமான கிணறு இருந்தது. ஞானி இளைஞனிடம், இந்த கிணற்றின் அடிமட்டத்தை பார் என்றார். இளைஞன் கிணற்றுக்குள் எட்டி பார்த்தான். ஆனால் இருள் மட்டுமே தெரிந்தது. ஞானி அவனிடம் ஒரு கல்லை கிணற்றுக்குள் போடச் சொன்னார். கல் விழுந்ததும் ஒரு சிறிய சத்தம் கேட்டது. சத்தம் கேட்டாயா என்று ஞானி கேட்டார். ஆம், கேட்டேன் என்று இளைஞன் பதிலளித்தான். ஞானி தொடர்ந்தார். நம் மனம் இந்த கிணறு போன்றது. கவலைகள், பயங்கள் ஆகியவை நாம் போடும் கற்கள். அவை விழுந்து சத்தம் எழுப்புகின்றன. ஆனால் கிணற்றின் ஆழத்தை மாற்றவில்லை. மனதின் ஆழம் எப்போதும் அமைதியானது. அதை நான் எப்படி உணருவது என்று இளைஞன் கேட்டான். கற்களை போடுவதை நிறுத்து, அதாவது கவலைப்படுவதை நிறுத்து. நிகழ்காலத்தில் கவனம் செலுத்து. ஒவ்வொரு கணத்தையும் முழுமையாக வாழ். அமைதி உனக்குள் இயல்பாகவே இருக்கிறது. அதை கண்டு கொள்ள நீ செய்ய வேண்டியது அமைதியாக இருப்பதும் உள்நோக்கி பார்ப்பதும் மட்டுமே. இளைஞன் ஞானியின் வார்த்தைகளைக் கேட்டு அமைதியடைந்தான். அவன் தன் குழப்பங்களை விட்டுவிட்டு நிகழ்காலத்தில் வாழ ஆரம்பித்தான். அவன் வாழ்க்கையில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் கண்டான். இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது என்றால், மன அமைதி என்பது வெளிப்புற காரணிகளைச் சார்ந்தது அல்ல. அது நமக்குள் இருக்கும் ஒரு நிலை. அதை நாம் தேடத் தேவையில்லை, கண்டு கொண்டால் போதும். இந்த கதை உங்களுக்கு மன அமைதியை தந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் வாழ்க்கையில் இது எப்படி பொருந்துகிறது என்பதை பற்றிய உங்கள் எண்ணங்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற ஞானமிக்க கதைகளை கேட்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மிக்க நன்றி.